السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله أشرف الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, அன்பு வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட மேலும் உபரியான அதிகப்படியான தராவீகுடைய சுன்னத்தான அமல்களையும் நிறைவேற்றும் பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் வழங்கினான். அல்லாஹு தஆலா மீதம் இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய காலங்களையும் அதிகமான நல் அமல்களினால் ரமலானுடைய மாதத்தை அலங்கரிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா தருவானாக. அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா அருள்மறை குர்ஆனிலே வலிமார்களை பற்றி பேசக்கூடிய வசனத்தை இன்று ஹாஃபிஸ் அவர்கள் ஓதினார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹி, அல்லாஹுடைய நேசர்கள், லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் எதை குறித்தும் கவலைப்படவும் மாட்டார்கள்.
என்று வலிமார்களை குறித்து ஓதப்பட்ட குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்த்தோம். அல்லாஹு தஆலா இவ்வுலகில் 1,24,000 நபிமார்களை அனுப்பினான். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரையிலும் நபிமார்களுடைய வருகை இடம்பெறாத இடமே இல்லை. அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மொழி பேசக்கூடிய மக்களுக்கும் ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் என்ற வகையிலே ஒவ்வொரு ஏரியாவிற்கும் அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய வருகையை ஒரு மழை துளி எப்படி ஒரு துளி அதற்கு அடுத்த துளியாக தொடர்ந்து வருமோ, இதுபோன்று நபிமார்களுடைய வருகையை நாம் பரவலாக்கி தந்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஏன்? மனிதன் என்னை வழி நடத்துவதற்கு யாரும் வரவில்லை என்று சொல்லிவிடுவான். எங்களுக்கு வழிகாட்டுவதற்கு சரியான வழிகாட்டுதல்கள் இல்லை, ஆகவே நாங்கள் வழிகட்டோம் என்று அவர்கள் வழிகட்டதற்கு காரணம் அல்லாஹுதான் என்று இவர்கள் அல்லாஹ்வின் மீது குற்றம் சுமத்தாமல் இருப்பதற்கு அல்லாஹு தஆலா நேர்வழிக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பரிபூர்ணமாக செய்துவிட்டான். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடுத்து குல்னா இஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஆதமே, உங்களுக்கு என் புறத்திலிருந்து, ஆதமே ஹவ்வாவே, அல்லாஹ் சொர்க்கத்தில் வைத்து சொன்ன விஷயம் இது. ஆதம் ஹவ்வாவை பார்த்து அல்லாஹு தஆலா பேசினான், நீங்கள் இருவரும் பூமிக்கு இறங்குங்கள், உங்களை வழிகாட்டுவதற்கு வழிகாட்டுதல் என் புறத்திலிருந்து வரும். அந்த வழிகாட்டுதலின் அடிப்படையில் நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு பயம் இல்லை, கவலை இல்லை என்று அல்லாஹு தஆலா சொன்னான். அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலே அல்லாஹு தஆலா சொல்லிட்டான், நான் சொன்ன பிரகாரம் நடந்தா உங்களுக்கு பயம் இல்லை, கவலை இல்லை என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சுபசோபனத்தை அல்லாஹு தஆலா சொன்னான். இந்த முறையில் நபிமார்கள் எல்லோரும் இதன் அடிப்படையில் வாழ்ந்தார்கள், அவர்கள் மக்களை வழிநடத்தினார்கள். இறுதியாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமுன் நபியீன், நபிமார்களில் இறுதி நபியாக அல்லாஹு தஆலா அனுப்பி வைத்தான். அந்த நபிக்கு பின்பாக ஒரு நபி இல்லை. ஆனால் 1400 வருடங்களை கடந்து நாம் வந்திருக்கிறோம்.
இந்த 1400 வருடங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த வழித்தடங்களில் இந்த உம்மத்தினர்களை வழிநடத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் யாரை தேர்வு செய்தான் என்றால் வலிமார்களைத்தான் அல்லாஹு தாலா தேர்வு செய்தான். வலிமார்கள் தான் கியாமத்து நாள் வரையிலும் வழி நடத்துகிறார்கள். அல்லாஹு தாலா அவனை அஞ்சக்கூடியவர்கள் யார் என்று சொல்லும் பொழுது இன்னமா யஹ்ஷல்லாஹு மின் இபாதிஹில் உலமா என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் வலிமார்கள், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் நபிமார்கள், அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள் உலமாக்கள். யார் சொல்வது? அல்லாஹு தாலா சொல்கிறார். அல்லாஹு தாலா வழிநடத்துவதற்கு நல்லோர்களை கொண்டு வழிநடத்துவதற்குண்டான ஏற்பாட்டை யாரும் அல்லாஹுவை குறை சொல்லிவிட முடியாத அளவிற்கு எல்லா ஏற்பாடுகளையும் அல்லாஹு தாலா செய்து வைத்தான். இந்த உம்மத்திலே பெரும் பாக்கியம் என்னவென்று சொன்னால், இந்த உம்மத்தில் ஒவ்வொரு மனிதரும் அவருக்கு தெரிந்த விஷயங்களை பிறரிடத்திலே எடுத்து கூறுவதை அவர்களுக்கு ஒரு பொறுப்பாக அல்லாஹு தாலா ஆக்கி தந்திருக்கிறான். இந்த உம்மத்தினர்களுக்கு தந்த பெரும் பாக்கியம் இது. வேறு எந்த உம்மத்திலும் இத்தகு வழிகாட்டுதல் என்பது இல்லை. அந்த வகையில் அல்லாஹு தாலா வலிமார்களை கொண்டு இந்த உலகம் முழுவதிலும் வரக்கூடிய மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஏற்பாட்டை அல்லாஹு தாலா செய்தான். அது குறித்து அல்லாஹு தாலா குரானிலே சொல்கிறான், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்ன அவுலியா அல்லாஹ், நிச்சயமாக இறை நேசர்கள் இருக்கிறார்களே, லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனுன், அவர்களுக்கு பயமில்லை துக்கமில்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். பொதுவாக இறை நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த இறை நெருக்கத்தை பெற்றவர்களைத்தான் வலிமார்கள் என்று சொல்லப்படுகிறது. வலிமார்கள் என்றால் யார்? இறை நெருக்கம் பெற்றவர்கள், இறை நேசர்கள் என்பது அதனுடைய பொருளாகும். ஒருவர் இறை நேசராக ஆக வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷரியத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட கடமைகளை செய்வதோடு மட்டுமல்லாமல் உபரியான வாஜிபான சுன்னத்தான நஃபிலான விஷயங்களையும் எடுத்து நடப்பதின் மூலமாக, நஃபிலான தொழுகைகளை தொழுவதின் மூலமாக, அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்து தியானித்திருப்பதின் மூலமாக, ஹலால் ஹராம்களை பேணி நடப்பதின் மூலமாக அவர்கள் இறை நெருக்கத்தை பெறுவார்கள் என்ற செய்தியை பல்வேறு ஹதீசுகளிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஆனால் நம்மோடு வாழக்கூடிய இஸ்லாம் அல்லாத முஸ்லீம் அல்லாத மற்றவர்களுடைய சூழ்நிலை என்ன? மற்றவர்களுக்கு இந்த பாக்கியம் இல்லை. மற்றவர்களிடத்திலே அவர்களுடைய தேர்ந்தெடுப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இறைவனை நெருங்க வேண்டுமா, எல்லாத்தையும் முற்றிலும் துறந்த துறவியாக ஆகிவிட வேண்டும்.
ஆடையை மாற்றிக்கொள்ள வேண்டும், மனைவி மக்கள் கூடாது, இல்லற சுகம் கூடாது, இந்த உலகத்திலே இன்பங்களை நாம் அனுபவிக்க கூடாது என்று முழுவதுமாக துறந்து ஒரு துறவியாக வாழ்வதன் மூலமாகத்தான் அவர் இறை நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது மற்றவர்கள் சொல்லக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய பண்பாடு. அது இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? அந்நிகாஹு மின் சுன்னதி, நீ திருமணம் முடிச்சுக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ, இஸ்லாம் நீ இன்பத்தை அனுபவித்துக்கொள், ஹலாலான முறையில் இன்பத்தை நீ அனுபவித்துக்கொள், ஹலாலானதை ருசியாக நீ உன்றுகொள், ஹலாலான முறையிலே உனக்கு என்னென்ன அனுபவிக்க முடியுமோ ஆகுமாக்கப்பட்ட முறையிலே எல்லா இன்பங்களையும் அனுபவித்துக்கொள். தில்க ஹுதூதுல்லாஹ் ஃபலா தக்ரபூஹா. உங்களுக்கு ஒரு வரையறையை ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் வைத்திருக்கிறோம். அந்த எல்லை கோட்டை நீங்கள் தாண்ட வேண்டாம், அதை நீங்கள் மீற வேண்டாம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி இந்த தீனுல் இஸ்லாத்திலே ஒரு மனிதனுடைய இயற்கை எதுவோ அந்த இயற்கைக்கு ஒத்த வகையிலே இவர்கள் ஹலாலான முறையிலே எல்லா இன்பங்களையும் அனுபவித்து வரம்பு கடந்து விடாமல் இவர்கள் வாழும் பொழுது இவர்கள் துறவரத்தின் மூலமாக இறை நெருக்கம் கிடைப்பதில்லை, இல்லறத்தின் மூலமாகவே நீ இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள், நீ இன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள் என்ற அந்த வரையறையை, அந்த வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த வகையில பொதுவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலிமார்களுக்கு கவலை இல்லைங்கிறான், அவர்களுக்கு பயம் இல்லைங்கிறான். அதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் விளக்க உரையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நடந்து முடிந்த விஷயங்களை குறித்து அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், இனிமேல் நடக்க இருப்பதை குறித்தும் அவர்கள் பயப்பட மாட்டார்கள். மனிதர்களுடைய வாழ்க்கையிலே என்ன ஓட்டத்திலே அவர்களுடைய வாழ்வியலிலே அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த நிகழ்விலிருந்து யாரும் தப்பிக்க முடியுமா? யாராவது தப்பிக்க முடியுமா? யாரும் தப்பிக்க முடியாது. எல்லோரும் கவலைப்பட்டே ஆக வேண்டும், எல்லோரும் பயந்தே ஆக வேண்டும். அப்படியானால் அல்லாஹு தாலா வலிமார்களுக்கு கவலை இல்லை என்று சொல்லுகிறான், பயம் இல்லை என்று சொல்லுகிறானே, அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன என்று நமக்கு முஃபஸ்ஸிரீன்கள் தெளிவான விளக்கத்தை சொல்லித் தருவார்கள். அதாவது நடந்து முடிந்த விஷயங்கள் இது என்னுடைய திட்டத்தில் நடந்ததல்ல, இனிமேல் நடக்க இருக்கக்கூடிய விஷயங்களும் என்னுடைய திட்டத்தில் உள்ளதல்ல, இரண்டும் அல்லாவின் புறத்தில் உள்ளது. நல்லடியார்கள் சொல்லுவார்கள், நான் என்னங்க செய்கிறேன், நீங்கள் தானங்க பள்ளிவாசல் கட்டினீங்க, நான் கட்டலாங்க, அல்லாஹ் கட்டினான்.
நீங்க தானங்க இந்த உபகாரம் செய்தீர்கள். அல்லாஹ் உபகாரம் செய்ய சொன்னா நான் செஞ்சேன், நான் ஒரு சபப், என்னை ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்கினானே தவிர இது என்னுடைய திறமை அல்ல, என்னுடைய ஏற்பாடல்ல, என்னை அல்லாஹ் ஒரு காரணமாக ஆக்கினான் என்று எவர் வாழ்வாரோ இத்தகு வாழ்வு இருக்கிறதே, இந்த வாழ்வுதான் இறை நேசர்களுடைய வாழ்வு. மன் அஹப்ப லில்லா வ அப்கல லில்லா வ அஅதா லில்லா வ மனஅ லில்லா. அல்லாஹ்வுக்காக வேண்டியே நேசிப்பார்கள். மனைவிதான் எனக்கு அவளை திருமணம் முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு மட்டுமே சொந்தமானவள் அவள், அவளுக்கு மட்டுமே சொந்தமானவன் நான், நான் அவளை பிரியப்படாமல் வேறு யாரு பிரியப்படுவது? எனக்கு திருமணம் முடித்து வைத்த பெண்ணை நான் நேசிக்கிறேன். அந்த நேசம் இன்பத்திற்காக வேண்டி மட்டுமல்ல, அல்லாஹ் உன்னை நேசிக்க சொன்னான் என்பதனால் நேசிக்கிறேன். என் மனைவி என்னை நேசிப்பது அல்லாஹ் என்னை நேசிக்க சொன்னதினால் அவள் நேசிப்பது. இந்த நேசிப்பு இருக்கிறதே, இதுதான் இறை நெருக்கம் பெற்ற நல்லடியார்களுடைய நேசம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். ஒன்றை நீங்கள் வெறுப்பதாக இருந்தாலும், ஒன்றை நீங்கள் தடுத்துக் கொள்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்காதுப்பா, எனக்கு பிடிக்கும் தான். இசை கேட்பது எனக்கு பிடிக்கும், ஆடுவதும் பாடுவதும் எனக்கு பிடிக்கும், சில நேரங்களிலே உல்லாசமாக இருப்பது எனக்கு பிடிக்கும், ஆனால் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத என்பதினால் நான் எனக்கு பிடித்ததையும் நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி தடுத்து கொண்டேன் என்று எவர் தடுத்துக் கொள்வாரோ, ஃபகத் இஸ்தக்மலல் ஈமான், இவர்தான் பரிபூரணமான ஈமானுடையவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்படாமல் இருந்தார்களா? ரசூலுல்லாஹ் பல்வேறு கட்டங்களில் அவர்கள் பட்ட கவலையை குறித்து ஹதீசுகளிலே சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிர்பந்தமாக திணிக்கப்பட்ட பத்ரு போர், ரமலான் மாதத்தினுடைய 17வது நாளிலே நடந்த பத்ரு யுத்தம் இருந்ததே, அந்த இரவு முழுவதும் யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் இன் துஹ்லிக ஹாதிஹில் இஸாபத லன் துஅபத பஅதா. யா அல்லாஹ், இந்த குறைந்த பலவீனமான இந்த கூட்டம், இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய இந்த சஹாபா பெருமக்கள், பலவீனமான இந்த மக்கள், உன்னை நம்பி உன்னை ஆதரவு வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள், இஸ்லாத்தை ஏற்று சொற்ப மக்கள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அழிந்து விட்டால், இவர்கள் கொல்லப்பட்டு விட்டால், இவர்கள் தோற்றுவிட்டால், ரப்பே ரஹ்மானே, நான் திரும்ப இவைகளை நான் எப்படி உயிர்ப்பிப்பேன்? எப்படி எனக்கு இவர்களுக்கு பின்னால் திரும்பவும் இதை உண்டாக்கி கொண்டு வரக்கூடிய அந்த நிலைமையை குறித்து நான் கவலைப்படுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுவதும் சஜிதாவிலிருந்து அழுது கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தார்கள் இந்த துஆவை என்று சரித்திரத்திலே சொல்லப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை இல்லாமல் அழுதார்கள்.
கவலை இல்லாமலா இந்த உம்மத்தினர்களை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுவதும் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை தருவதாக அன்றைய இரவிலேயே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலமாக இந்த துஆவிற்கு பின்பாக அல்லாஹ் தஆலா வாக்குறுதி அளித்தான் என்ற சுப செய்திகளை நாம் பார்க்கிறோம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அருமை மகன் 2.5 வயது, ரசூலுல்லாஹ்வுக்கு ஆண் குழந்தைகளும் இருந்தார்கள், உங்களுக்கு தெரியும் தானே. காசிம் என்று ஒரு பெயர், ஒரு மகன், இப்ராஹிம் என்று ஒரு மகன். ரசூலுல்லாஹ்வுக்கு பெயரே அபுல் காசிம் ஒரு பேர் இருக்கு. ரசூலுல்லாஹ்வுடைய சிறப்பு பெயர் அபுல் காசிம் தான் அரபு நாட்டவர்கள் அழைப்பார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஹம்மது என்று அழைப்பதை காட்டிலும் அபுல் காசிம் என்று பிள்ளையின் பெயரை கூறி இவரின் தந்தையே என்று அழைப்பது அரபு நாட்டினுடைய இன்றும் வழக்கம்தான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம்னு ஒருத்தர் இருந்தார், காசிம்னு ஒருத்தர் இருந்தார். ரெண்டு சிறுவர்களும் சிறு வயதிலேயே இறந்துட்டாங்க. ஹதரத் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய அந்த 2.5 வயது அந்த குழந்தை இறந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இப்ராஹிமே, நீ எங்களை விட்டு பிரிந்து விட்ட அந்த துக்கம் எங்களால் அதை மறக்க முடியவில்லை, அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை, சாதாரண நிகழ்வாக அதை எடுத்துக்கொள்ள முடியவில்லை. உன்னுடைய நினைவால் நாங்கள் வாடுகிறோம், கவலைப்படுகிறோம் என்று, கவலைப்படுகிறோம் என்ற வார்த்தையையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தினார்கள் என்று ஹதீஸ் நூல்களிலே பார்க்கிறோம். அப்ப கவலை இருக்கத்தான் செய்யும், பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதை நடத்துபவன் அல்லாஹ். இது என்னுடைய ஏற்பாட்டில் உள்ளதல்ல, என்னுடைய திட்டத்தின் பிரகாரம் நடக்கக்கூடியது அல்ல என்பதற்கு முன்மாதிரியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். வலிமார்கள் அவர்கள் கவலைப்படுவார்கள், அவர்கள் பயப்படுவார்கள். ஆனால் பயப்படக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அவர்கள் அல்லாஹ் நடத்துகிறான் என்ற அந்த திட்டத்தோடு அந்த எண்ணத்தோடு அதை பொருந்திக் கொள்வார்கள் என்பது வலிமார்களை குறித்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அல்லாஹு தஆலா உலகம் அழியும் நாள் வரையிலும் வலிமார்களுடைய வருகை இருந்து கொண்டே இருக்கும். வலிமார்கள் என்று சொன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்லடியார்கள். மூமின்களிலே ஒரு கூட்டம் 40 நபர்கள் ஒரு இடத்திலே ஒன்று கூடினால் அங்கு ஒருவர் விலாயத்து பெற்றவராக இருக்க முடியும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸையும் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதே போன்று அல்லாஹு தஆலா வலா லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்ஸனூன் என்ற இந்த சொற்றொடரை அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே சொல்கிறான். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி சும்ம லா யுத்பிஊன மா அன்ஃபகு மன்னம் வலா அதல்லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் வலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய செல்வத்திலிருந்து செலவழித்து அதை சொல்லி காட்டாமல், அதற்காக வேண்டி நோவினைகள் செய்யாமல், நோவினைகள் என்று சொன்னால் அவர்களுடைய மனதிலே ஏதும் தவறான எண்ணம் இவரை குறித்து வந்துவிடாத அளவிற்கு இவர் அவர்களிடமிருந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யப்பட்ட அந்த தான தர்மங்கள் இருக்கின்றனவே, இவ்வாறு தர்மம் செய்த அவர்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய மதிப்பு என்னவென்று சொன்னால் லா ஹோஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள், அவர்கள் பயப்பட மாட்டார்கள், அவர்களுக்கு பயம் என்பதில்லை, கவலை என்பது இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா இந்த பூமியிலே அவனுடைய தீனுல் இஸ்லாத்தை நிலைநிறுத்துவதற்கு எப்படி உலமாக்களை தேர்ந்தெடுத்து கொண்டானோ அதுபோன்று சகாவத் குணமுடைய தனவந்தர்களை, கொடை வள்ளல்களை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். அஷ்ஷகியு ஹபீபுல்லா வலவுக்கான ஃபாசிகா, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுத்து மக்களை இன்புறச் செய்கிறார்களோ, வலவுக்கான ஆபித் அஸ்ஸகியு ஹபீபுல்லா, அவர் அல்லாஹுடைய நேசராக இருக்கிறார், அல்லாஹுடைய நண்பராக இருக்கிறார். அதே போன்று யார் பகீலாக இருக்கிறாரோ, வல் பகீலு அதுவுல்லா, பகீல் இருக்கிறாரே, கஞ்சன் இருக்கிறானே, இவர் அதுவுல்லா, அல்லாஹுடைய விரோதியாக இருக்கிறார். வலவுக்கான ஆபிதா, அவர் நிரம்ப நின்று வணங்கக்கூடிய நல்லமல்களை செய்யக்கூடிய ஆபிதாக இருந்தாலும் கூட பகீலுக்கு அல்லாஹுடைய நெருக்கம் கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹு தஆலா நல்லடியார்களாக யாரையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறான் என்பதற்கு விளக்கத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிவிட்டான். அந்த இலக்கணத்திற்குள் நம்மை நாம் கொண்டு வந்து விட வேண்டும். அல்லாஹு தஆலா அத்தகு தௌஃபீக்கை, அத்தகு நல்லுதவியை நம் அனைவர்களுக்கும் தந்து நல்லருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மின் கைரி மா சஅலக அப்துக வ நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆதக அப்துக வ நபியுக முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அன்தல் முஸ்தஆன் வ அலைக்கல் பலாக் லா ஹவ்ல வ லா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். அல்லாஹும்ம யஸ்ஸிர் உமூரனா வ லா துஅஸ்ஸிர் உமூரனா. அல்லாஹும்ம ஜஅல் உமூரனா கைரன் காமிலா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஜன்னா வ நஊது பிக மினன் நார் யா காலிகல் ஜன்னதி வன் நார் பிரஹ்மதிக யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.